சில பேர் இங்கிலீஷ் பேசும்போது எப்பட்றா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வரும். நம்மளால் இப்படி பேச முடியுமா அப்படிங்கிற கொஷினும் சேர்ந்து வரும். சம்டைம்ஸ் ஏதாவது ஹாலிவுட் மூவிஸ் இல்லைன்னா ஏதாவது இங்கிலீஷ் வீடியோஸ் பார்க்கும்போது செமையாக பேசுகிறாங்கல்ல, நம்மளால் இப்படி முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும். அதே மாதிரி கொஞ்சம் பேசணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு வழி தெரியாது, எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இருக்காது, எப்படி பேசுகிறது, எதில் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த video. In this video, I'm gonna explain how you can kickstart your pronunciation journey. End of the videoல ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வச்சுருக்கேன், அதுதான் எல்லாத்த விட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் ஸ்கூல் படிக்கும்போது கார்ட்டூன் நெட்வொர்க் சேனல் பார்ப்பேன். அப்போது அந்த நேரத்தில் கார்ட்டூன் நெட்வொர்க் சேனல் வந்து ஒன்லி இங்கிலீஷில் தான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்போது தமிழ்லலாம் கிடையாது, நம்ம லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், எப்படிடா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இவங்க பேசுகிறது புரியலையே, ஜோக் அடிக்கிறாங்களா இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படிலாம் யோசிச்சிருக்கிறேன். அப்போது ஓகே, இந்த இங்கிலீஷ் நம்ம கண்டிப்பாக படிச்சாகணும், இந்த ப்ரொனன்சியேஷன் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்கங்கிறத லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அப்போவே எனக்கு உண்டு. அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி ஆசையோடு இருக்கலாம். ஸோ அதுக்காக நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நோ your NEET. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். ஏன்னா ப்ரொனன்சியேஷன் இல்லைன்னா ஆக்சென்ட்டில் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்சென்ட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் யூகே தான் மெயினு. மோஸ்ட்லி நம்ம இந்தியன் ஸ்கூல் சிஸ்டம் வந்து யூகே ப்ரொனன்சியேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் யூஎஸ் ப்ரொனன்சியேஷன் இருக்குது, கனேடியன் ப்ரொனன்சியேஷன் இருக்கிறது, ஆஸ்திரேலியன் ப்ரொனன்சியேஷன் இருக்குது, ஏன் நம்ம இந்தியன் ப்ரொனன்சியேஷன் இருக்குது. நம்ம பேசுகிற ஆக்சன்ட் வந்து இந்தியன் ப்ரொனன்சியேஷன். கொஞ்சம் ஸ்லைட் சேஞ்சஸ் மூலமாக கண்டிப்பாக நம்ம மற்ற ப்ரொனன்சியேஷனை லேர்ன் பண்ணலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு மேபி ஆஸ்திரேலியன் ப்ரொனன்சியேஷன் பிடிச்சிருக்கலாம், இல்லைனா யூகே பிடிச்சிருக்கலாம், இல்லைனா யூஎஸ் பிடிச்சிருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எந்த விதமான ப்ரொனன்சியேஷன் நீங்கள் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கணும். அதில் நீங்கள் கிளியராக இருக்கணும். அடிக்கடி இதை சேஞ்ச் பண்ணக்கூடாது. இதை லேர்ன் பண்ணுறேன் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மாற்றுறேன், வேறு ப்ரொனன்சியேஷன் லேர்ன் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் ஒரே ஒரு பாத்தை சூஸ் பண்ணி அதை நீங்கள் லேர்ன் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நம்மளோட ஸ்டைலை சூஸ் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஆக்சென்ட்டை லேர்ன் பண்ணக்கூடிய மெட்டீரியல் சர்ச் பண்ண போகிறோம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை நீங்கள் இங்கிலீஷில் வாட்ச் பண்ண போகிறீங்க. அட் the same time நீங்கள் என்ன ஆக்சென்ட்டை லேர்ன் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த ஆக்சென்ட்டில் உள்ள வீடியோஸை நீங்கள் வாட்ச் பண்ண போகிறீங்க. ஸோ இதுதான் second main point. Whatever it may be, நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்களோ இல்லை லேர்னிங் வீடியோஸ் பார்க்குறீங்களோ இல்லை என்டர்டைன்மெண்ட்காண்டி வீடியோஸ் பார்க்குறீங்களோ, எந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு பிடிச்ச அந்த ஆக்சென்ட்டை நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிற அந்த ஆக்சென்ட்டில் உள்ள வீடியோவை பார்க்க போகிறீங்க. தேர்டாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு புரியாத மாதிரி தான் இருக்கும், நிறைய வேர்ட்ஸ் புரியாது, என்ன பேசுகிறாங்கன்னே புரியாது, செம்ம ஃபாஸ்ட்டாக பேசுகிறாங்களடா நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் வருமா அப்படின்னே தெரியாது. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்டைட்டில்ஸ் ஆன் பண்ணி அதை பார்த்துட்ருங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போனால் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் சப்டைட்டில்ஸை ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து பேசுங்க. தப்போ ரைட்டோ கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து பேசுங்க. அவங்க எப்படி வாய் அசைக்கிறாங்களோ அதே மாதிரி அசைச்சு பேசுங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வியர்டாக இருக்கும். உங்களுக்கே அதை பார்க்கறதுக்கு காமெடியாக இருக்கும், உங்களுக்கே அவங்க சவுண்டை கேட்குறதுக்கு காமெடியாக இருக்கும். It's okay, பரவாயில்ல. வீட்டில் தானே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, தனியாக தானே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் வாடி சத்தமாக அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதையே திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, உங்கள் மவுத் மசில் வந்து it will be used to that accent. அந்த ஆக்சென்ட்டுக்கு ஏற்றாப்புல உங்கள் மவுத் மசில்ஸ் அடாப்ட் ஆகிக்கும். லாஸ்ட்டாக the main point, important பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுதான் ப்ரொனன்சியேஷன் லேர்ன் பண்ணுறதுக்கே உரிய பேசிக். நீங்கள் என்னெல்லாம் வாட்ச் பண்ணணும், என்னெல்லாம் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா, intonation, rhythm pattern and stress. Stressing அப்படிங்கிறது இங்கிலீஷில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளோட தமிழ் லாங்குவேஜில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மோஸ்ட்லி எல்லா வார்த்தையும் ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசுவோம். ஆனால் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல ஏற்றம் இருக்கும், ஒரு சில இடத்துல இறக்கம் இருக்கும். ஒரு வேர்டுலேயே ஒரு சின்ன பாட்டை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்க, இன்னொரு பாட்டை அப்படியே லூஸாக விடுவீங்க. ஒரு சென்டென்ஸ்லேயே ஒரு சில வேர்ட்ஸ் அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்க, ஒரு சில பார்ட்ஸை அப்படியே லூஸாக பேசுவீங்க, ஃப்ளாட்டாக பேசுவீங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்டர்னேஷன் அப்படிங்கிறது என்னென்னா ஒலி வேறுபாடு இல்லைன்னா இசை வேறுபாடு, அதாவது ஏற்ற இறக்கங்களோட பேசுகிறது. ரிதம் பேட்டர்ன்ங்கிறது நம்மளுக்கு தெரியும், மியூசிக் ரிலேட்டடான வேர்டு, தாளம். ஏன் இந்த மியூசிக் ரிலேட்டடான வேர்டு, இந்த தாளம்ங்கிற வேர்டு இங்கிலீஷில் வருதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா English is almost like a song. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னோடய சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர், என்னோடய இங்கிலீஷ் டீச்சர், அவங்க இங்கிலீஷ் டீச் பண்ணும்போது அடிக்கடி சொல்கிறது, English is a song, you have to sing it. So நீங்கள் அதை பாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் பண்ணுவோம், நிறைய ஒலி வேறுபாடுகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் கவனித்து பேசும்போது நம்மளோட இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறேனே. இப்போ தமிழில் நீங்கள் இப்போ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு எப்படி கேட்பீங்க? நீ சாப்பிட்டியா, மதிய சாப்பாடு சாப்பிட்டியா அப்படி கேட்பீங்க. அதே இதை இங்கிலீஷில் நீங்கள் கேட்கும்போது have you had your breakfast, have you had your breakfast. நிறைய இடத்துல அந்த ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது வரும். ஆனால் தமிழில் பேசும்போது அப்படி வராது. இன்னொரு எக்ஸாம்பிள், எப்படி இருக்க, எப்படி இருக்க அப்படின்னு கேட்போம். ஆனால் இங்கிலீஷில் கேட்கும்போது how are you, so how are you மேலே லாஸ்ட்டாக ஏற்றி முடிக்கிறீங்க. அதே இது தமிழில் எப்படி இருக்க, தமிழில் இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்க அப்படி கேட்டால் நல்லா இருக்குமா? இல்லை, நம்மளோட வே ஆஃப் ஸ்பீக்கிங் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இங்கிலீஷ் பேசும்போது கொஞ்சம் ரிதம், ஒரு மியூசிக் மாதிரி நம்ம ஏற்ற இறக்கங்களோட ஃபாலோ பண்ணும்போது அந்த இங்கிலீஷ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா ஸ்டைலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் டிஃப்ரெண்ட்டாக வீடியோஸ் போடுறேன். நிறைய எக்ஸாம்பிள்ஸோட, நிறைய ப்ராக்டிக்கல் செஷன்ஸோட உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட இங்கிலீஷ் லேர்னிங் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.